அப்படியா கொண்டாங்க சார். அவரு அதை அவர் டஸ்ட்பினில் போட சொல்லி யாரோ கொடுத்துருக்காங்க. அங்கே ஒரு சிறப்பிட்டு ஏன்ட்ட போட்டு போகிறார். இவன் தான் அங்கே குப்பையை வச்செல்லாம் காமெடி பண்ணுவேன் அப்படி. பார்த்தீங்களா? இதில் டீ இருக்கிற மாதிரி காப்பி இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இதே மாதிரி டேஸ்ட்டு இதே மாதிரி டிக்காசன் போட்டு இன்னொரு காப்பி, அதுதான் செராஸ் காப்பி. காப்பியில் ஒரு ஈ கிடக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த ஈ அடிக்கிறோம், அதே ஈ அடித்தாங்க காப்பி. அது ஒரு ஃபோட்டோ எடுத்தோம்னா அது ஃபோட்டோ காப்பி. என்ன போ போ குறையுது சவுண்டு. என்ன இந்தாங்கண்ணே, நீங்கள் கொண்டு வந்த கப்பு டைமே வேஸ்ட் ஆயிடுச்சு. அந்த கப்பை கொடுங்க கொடுங்க. இன்னொரு சின்ன நகைச்சுவை பண்ணி பார்ப்போம். இங்கே இருக்க இல்லை அந்த இடத்துல மட்டும் ஒரு 5 பெண்கள்கிட்ட இது அதிகமாக இருக்கு மேக்கப். பரவாயில்ல, அவங்களே கை தட்டுறாங்க. போங்க சார் அப்படி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லலை, ஏன்னா உண்மைதான். இப்போ மழை பெஞ்சா நீங்கள் பயந்துருவீங்க, ஐயோ ஐப்ரோ கரையுதே, லிப்ஸ்டிக் கரையுதே. ஆனால் நாங்கள் அப்படி பொறுமையாக உட்காந்து டீ சாப்பிடுவோம் மாப்பிள்ளைன்னு உட்காந்துருப்போம். சும்மா விளையாட்டு சொல்கிறேன். ஏன்னா அன்னைக்கெல்லாம் பாருங்க, நான் சொன்னேன் ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி, தாய் குழந்தை வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது, கொலையே நடந்தால் கூட ஜன்னல் தான் பார்ப்பாங்களாம். மாரிமுத்து போயிட்டானா கதை போட்டுக்கடி. அன்னைக்கு ஜன்னல் பின்னால பெண்கள், இப்போ பாருங்க பெண்கள் பின்னால ஜன்னல், ஜன்னல் ஏணிப்படி நிலப்படி. ஒரு அம்மா ஏணியெல்லாம் வச்சு விட்டுருக்கு, ஒரு அம்மா கயிறை கட்டி தொங்க விட்டு போகுது. அது என்ன நாட்டம், அதுங்களுக்கு போல ஒரு குண்டை வர கட்டி தொங்க விட்டு போகுது. ஓடி போய் பஸ்ஸில் எறும்பு சட்டான்ட்டு கண்டக்டர் கண்ணை அடிச்சு கலக்கி அவன் 6 மாசமா 60 ஹாஸ்பிட்டல் குளுக்கோஸ் ஏற்றி படுத்திருக்கான். ஐயோ எவ்வளோ பெரிய குண்டு அப்படின்னு. அதனால இது வேணும், அப்டேட் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பெரிய சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இதே போல மகிழ்ச்சியா இருங்க. இன்னொரு நல்ல ஒரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். அனைவருக்கும் அன்பான புத்தாண்டு வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்.